வணக்கத்திற்குரிய அன்பு நண்பர்களே, மகாபாரத இதிகாச காவியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முன்னுரையை மட்டும். இந்த பாரத நாடு உலகுக்கு அள்ளி கொடுத்த மிகப்பெரிய நன்கொடை மகாபாரதம், ராமாயணம். இந்த மகாபாரதமும் ராமாயணம் இருவேறு இதிகாசங்கள் என்ன சொல்ல வருகிறது என்றால், ராமாயணம் சகோதரத்துவத்தை உடன்பாட்டிலே சொல்லக்கூடியது, மகாபாரதம் சகோதரத்துவத்தை எதிர்மறையில் சொல்லக்கூடியது. இந்த இருவேறு காவியங்களையும் காவியங்களும் அறம், பொருள், இன்பம், வீடு பேற்றை சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியது. அன்பு நண்பர்களே, மகாபாரதம் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஸ்லோகங்களுடன் வியாதவியாசரால் வடமொழியில் இயற்றப்பட்டது. அதை பதினெட்டு பருவங்களாக பிரித்து எழுதியிருப்பார். அதை தமிழில் உரைநடையாக மாற்றி எழுதியவர் வில்லிபுத்திராவார். இந்த மகாபாரதம் என்பது பதினாறாம் நூற்று வரை நூற்றாண்டு வரையும் வடமொழியில் ஸ்லோகங்களாகவே இருந்தது, பாடல் வரிகளாகவே இருந்தது. அதையெல்லாம் மொழிபெயர்த்து தமிழில் இயற்றவர் யார் என்றால் வில்லிபுத்திரார். தமிழில் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தோரு பாடல் வரி கொண்டு இயற்றப்பட்டது. அதை பத்து பருவங்களாக வில்லிபுத்திரார் பிரித்து நமக்கு அற்புதமாக தொகுத்து இருப்பார். அன்பு நண்பர்களே, ராமாயணம் உலக வாழ்க்கை சொல்லக்கூடியது, மகாபாரதம் உறவு முறையை பற்றி சொல்லக்கூடியது, பகவத்கீதை தனிமனிதனை பற்றி சொல்லக்கூடியது, சிவபுராணம் முக்தி நிலையை பற்றி சொல்லக்கூடியது. உலகின் மிகப்பெரிய காவியங்களாக கருதப்படுகிறது இலியட் ஒடிசியாகும். இந்த ஒடிசி இலியட் ஒடிசியை விட பத்து மடங்கு பெரியது மகாபாரத காவியம். இந்த காவியத்தின் உள்ளார்ந்த அர்த்தங்களை ஒரு தொகுப்பாக எடுத்து அர்ஜுனனுக்கும் அர்ஜுனன் யுத்தகலத்தில் மகாபாரத யுத்தகலத்தில் பதினெட்டாம் போரில் கிருஷ்ணன் கிருஷ்ணன் உபதேசித்த அந்த பகவத்கீதை என்கின்ற அரிய நூல்தான் இந்திய சட்டத்திற்கு, இந்து மதத்திற்கு கை கொடுக்கிறது. இந்து மதத்தின் இந்துக்களின் புனித நூலாக கருதப்படுகிறது என்றால் பகவத்கீதையாகும். இந்து மதத்தின் புனித நூலாக கருதக்கூடியது மகா பகவத்கீதை என்றால், இஸ்லாமியருக்கு புதிய புனித புனித நூலாக கருதப்படுவது குரான், கிறிஸ்தவர்களுக்கு புனித நூலாக கருத கருதப்படுவது பைபிள். இப்படி இந்த தத்துவ தாற்பயங்களை நாம் உள்ளார்ந்து இருக்கக்கூடிய பகவத்கீதை மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு அந்த நூல் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அன்பு நண்பர்களே, நம்முடைய முன்னோர்கள் அந்நிய ஏகாதிபத்தியத்தில் இருந்து விடுபெற்று சுதந்திரம் பெற்று இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்றால் அந்த அந்நிய ஏகாதிபத்தியத்திலிருந்து பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பதற்காக இந்திய அரசியல் சட்டத்திற்கு துணை நின்றது மகாபாரதம் ராமாயணம் என்ற நூல்களும். ஆவது நம்முடைய இந்திய கலாச்சாரத்தை தெரிந்து கொண்டார்கள், பண்பாட்டை தெரிந்து கொண்டார்கள். இந்த நூலெல்லாம் அடிகோலையாக இருந்தது என்றால் மிகையாகாது அன்பு நண்பர்களே. சரி, மகாபாரதத்தில் உள்ள தத்துவ தாத்பரியங்கள் என்னவென்றால் சொல்ல வேண்டும் என்றால், நாத்திகவாதிகள் நாத்திகவாதிகள் இன்று வரையில் சொல்லப்படுகிறது மகாபாரதம் என்பது புனையப்பட்ட கதை என்பதும், ராமாயணம் என்பது புனையப்பட்ட கதை என்பதும். ஆனால் ராமாயணம் மகாபாரதம் புனையப்பட்ட கதையும் அல்ல. இருவேறு இதிகாசங்களும் அக்காலங்களில் வாழ்ந்த ராமபிரான் காலத்தில் வாழ்ந்த ராமபிரான் கொடையின் கீழ் வாழ்ந்த வால்மீகியால் இயற்றப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான், வரலாற்றைத்தான் இதிகாசம் என்பதும். அதே போன்று மகாபாரதம் மகாபாரதத்தில் இந்த தருமர் ஆட்சியின் கீழ் வாழ்ந்த வியாதவியாசர் பாட்டனார் எழுதியதுதான் இந்த மகாபாரதம். இருவேறு காவியங்கள், இருவேறு இதிகாசங்கள் என்றால் என்ன? இது என்றால் இப்படி, காசம் என்றால் நடந்தது. இதிகாசம் என்றால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததை, வரலாற்றைத்தான் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் எழுதினார்கள். இது ஒருபோதும் புனையப்பட்ட கதையாகவே இல்லை என்பது அடித்து கூறக்கூடிய சான்றுகளாக இன்று வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயமாகும் அன்பு நண்பர்களே. சரி, இந்த இந்த இதிகாசங்கள், தத்துவங்கள், தாத்பரியங்கள் அனைத்தும் இந்தியாவில் அனைத்து மொழிகளிலும் இயற்றப்பட்ட ஒன்றாகும். இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் அனைத்து மொழிகளும் இந்த ராமாயணம் மகாபாரதம் இயற்றப்பட்டிருக்கிறது அன்பு அன்பு நண்பர்களே. சரி, இந்த நூலை எதற்காக வியாத வியாசர் இயற்றினார், இதனால் வியாத வியாசருக்காக என்ன பலன் என்று நீங்கள் அறியலாம். வியாதவியாசர் எதற்கு எழுதினார், எதற்காக எழுத முற்பட்டார், அதற்குள் நாம் போவோம். வியாதவியாசர் அதாவது நாரமுனி நாரமுனிவன் சென்று நமஸ்கரித்து வணங்கி, காலத்தினால் மாறுபடாத ஒரு காவியத்தை படைக்கப் போகிறேன், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும், எனக்கு சொல்லத்தான் வெறியும் சொல்லத்தான் தெரியும், ஆனால் எழுத வராது, நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுத வேண்டும் என்று கட்டளையிடுவார். அதற்கு செவிசாய்த்த நாரதரோ, உன்னால் சொல்லுகின்ற வேகத்திற்கு என்னால் எழுத முடியாது, விநாயகப் பெருமான் இமயமலைச்சாரிலே வீட்டிருக்கின்றார், அவரை நமஸ்கரித்து நீ எழுத முற்படு என்று சொல்லுவார். அதை உணர்ந்து அறிந்த வியாசரும் வியா வியாசரும் விநாயக பெருமானிடம் சென்று நமஸ்க நமஸ்கரித்து வணங்கி, நான் காலத்தினால் மாறுபடாத ஒரு காவியத்தை நான் படைக்கப் போகிறேன், ஆகையால் தான் சொல்ல நீங்கள் எழுத வேண்டும். அதற்கு விநாயக பெருமானோ, சரி நீ சொல்ல நான் எழுது எழுதுகிறேன், ஆனால் நான் எழுதுகின்ற வேகத்திற்கு நீ சொல்ல வேண்டும், சரி அப்படியே உடன்படுகிறேன் என்று எழுத முடுவார். அப்போது எழுதத் தொடங்கியதான் அந்த மேருமலையை தாளாக்கி தந்தத்தை உடைத்து எழுதுகோலாக்கி எழுதியதுதான் மகாபாரதம் என்று சொல்லுவார்கள். அந்த மகாபாரதத்தின் முதல் படி நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்து நிலை நிற்கவே வாடாத தவமாமை முனிராஜன் மாபாரதம் சொன்ன நான் ஏடாக மாமேரு வெற்பாக வாங்கோரு எழுத்தாணி கொண்டு கோடாக எழுதும் பிரானே பணிந்தன்பு கூறுவாமரோ என்று சொல்கிறார். நான்கு வேதங்களாக இருக்கக்கூடிய ருக், யஜுர், சாமம், அதர்வனம் நான்கு வேத வேதங்களுக்கு இணையான வேதமாக கருதப்படுவது மகாபாரதம் என்று இதன் இந்த நான்கு வரியில் சொல்லப்பட்டிருக்கிறது வில்லிபுத்திராரால். சரி, இப்படி காலத்தினால் மாறுபடாத காவியத்தை படைத்து இயற்றினாலும் அதை அனைத்து மொழிகளில் உள்ளவர்கள் மொழிபெயர் மொழிபெயர்த்து தன் தம் மொழிகளுக்கு பெருமையும் பொக்கிஷத்தையும் நற்சான்றுகளையும் பலவாறாக அவ்வாறு பல மொழிகள் இயற்றப்பட்டது. அப்படி மகாபாரத காவியத்தை ஸ்லோக வடி ஸ்லோகங்கள் வடியில் இருந்த காவியத்தை நம்முடைய வில்லிபுத்திராராகிய ஸ்ரீவில்லிபுத்திரார் தமிழில் இயற்றினார். தமிழில் இயற்றுவதற்கான காரணம் என்ன நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இல்லை? அந்த காரண கதைக்குள் நான் போகின்றேன், வாருங்கள் அன்பர்கள். ஆவது ஸ்ரீவில்லிபுத்திராருக்கும் அவர் சகோதரருக்கும் இருவருக்கும் சொத்து சண்டை வருகிறது. இந்த சொத்து சண்டையை தீர்த்து வைக்க யாரிடம் சென்று முறையிடலாம் என்றார். அப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் தான் வடமடி வடமொழி மார்க்கொண்டான் என்கிற, அதாவது வழமதி ஆட்கொண்ட ஆட்கொண்டான் என்கின்ற பாண்டிய மன்னிடம் சென்று தஞ்சமடைந்து, அரசே, என்னுடைய சொத்து பாகவரினை தாங்கள் தான் பிரித்து தர வேண்டும் என்று முறையிடுவார் இந்த ஸ்ரீவில்லிபுத்திரார். அதை செவிசாய்த்து வழக்கை தீர்ப்பு சொல்ல வேண்டும் அல்லவா வழமதி மாட்கொண்டான். அந்த மன்னன் என்ன சொல்லுவான்? அவன் மன்னன் மனதில் என்ன தோன்றுகிறது என்றால், மிகச்சிறந்த பண்டிதரும் பாவலரும் வேத விற்பனரும் பல நூல்களை கற்று தெரிந்தவராக இவர் சாதாரண சொத்துக்காக என்னிடம் தஞ்சமடைந்து பாக பிரிவினை கேட்கிறாரே என்ற உணர்ந்த அந்த வழமதி ஆட்கொண்டான் என்ன சொல்லுவார்? அவ் ஐயா, தாங்கள் சொத்துக்களை நான் பாகப்பிரிவினை என்பது நான் தீர்ப்பளிக்கின்றேன். அதற்கு முன்னாக எனக்கு ஒரு கைங்கரியம் செய்ய வேண்டும். நீங்கள் உடபன் உடன்படுகிறீர்களா என்று கேட்பதற்கு அதற்கு வில்லிபுத்திராரோ, தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் சொல்லுங்கள், அதன் அதன் அதற்காக செவி மடுத்து நான் அச்செயலை செய்கின்றேன் என்று சொல்லுவார். சரி வில்லிபுத்திராரே, வட வடமொழியில் இயற்றப்பட்ட வியாதவியாசரால் ஏற்பட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு ஸ்லோகங்கள் கொண்ட அந்த மகாபாரத காவியத்தை தமிழில் நீங்கள் மொழிபெயர்த்து பண்டிதனும் பாவலனும் பாமரனும் கற்றுணரக்கூடிய வகையில் நீங்கள் எழுதி தர வேண்டும் என்று வலியுறுத்துவார். சரி, அதன் உடன்பட்ட அந்த வில்லிபுத்தராரோ எழுத முற்படுவார், எழுத எழுத முற்படுவார் முற்படுவார். ஆவது பகவானே நாடு கேட்டு வீடு கேட்டு துரியோதனிடம் சென்று அவமானப்பட்டு திரும்புவதும், பாஞ்சாலி துயிலுரித்து பங்கப்பட்டதும், அர்ஜுனன் தன் மகன் தன் தன் மகன் அபிமன்யு இறந்ததும், அப்படி பல கதைகள் எழுது கொண்டே போகின்ற போது இவருக்கு எழுதவே தோணலை. பதினெட்டு அக்ரோணி சேனா சங்கங்களும் அழிந்து போகிறது. அந்த அழிவு சாதாரண ஒரு சொத்துக்காக, பங்காளி சண்டைக்காக இருவேரும் அடித்து கொண்டது, பல உயிர்கள் சேதமுற்றது எண்ணி வருத்தப்பட்டு நொந்து போனார் இந்த வில்லிபுத்திரார். இவர் முடிக்கவே தோணல. கடைசியாக தருமர் பட்டாபிஷேகம் வரை சென்று நிறைவு செய்திருப்பார் இந்த வில்லிபுத்திரார் அவர்கள். இப்படி இதை எழுத முற்பட்டு இந்த எழுதியதனால் மனம் மாறி வழமதி ஆட்கொண்டானிடம் வருவார். அரசே, எனக்கு இந்த சொத்து வேண்டாம், ஒரு சொத்துக்காக நாடு நகரம் எல்லாம் அழிந்து பதினெட்டு அக்ரோணி சேனா சங்கலம் அழிந்து ஒரு யுத்தமே நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு மகாபாரத காவியத்தின் உள்ளார்ந்த தத்துவ தத்துவ தாத்பரியங்களை நான் அறிந்தேன். அதனால் எனக்கு சொத்தே வேண்டாம், என் தம்பிக்கே கொடுத்து விடு என்று இந்த வில்லிபுத்திரார் சொல்லுவார். இந்த வில்லிபுத்திரார் பிறந்த ஊர் என்னவென்றால் விழுப்புரம் மாவட்டம் முனையப்பாடி அருகிலுள்ள சனியூரில்தான் பிறந்தார் வில்லிபுத்திரார். இவர் தந்தை பெரியாழ்வார் மீது அன்பு கொண்டதால் ஸ்ரீவில்லிபுத்திரில் பிறந்ததால் பெரியார் பெரியார் பெரியாழ்வார் பிறந்ததால் தன் மகனுக்கும் வில்லிபுத்திரார் என்ற பெயர் வைத்தார். அன்பு நண்பர்களே, சரி, இப்படியாக தமிழில் இயற்றப்பட்டது. சரி, இந்த அருமை பெருமை தெரிய வேண்டும் அல்லவா? மகாபாரதம் கேட்பதால் என்ன உணர்ந்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்ற சிறு சிறு தொகுக்க தொகுக்கப்பட்ட கா கதைகள் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மகாபாரதத்தை அணிதினமும் ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவி அனுதினமும் கேட்டு வயலுக்கு வந்து வேலை செய்வது வழக்கம். அப்படி வேலை செய்து கொண்டே இருக்கிறாள். தினமும் மகாபாரதை கேட்பதும் வயலுக்கு வந்து வேலை செய்வதுமாக இருப்பார்.
இதை பண்ணை முதலாளியாக இருக்கக்கூடிய ஒருவர், ஏனம்மா இன்று என்ன கேட்டாய், என்ன சொன்னார்கள் என்று சொல்லுமா என்று கேட்பார். அதற்கு வயது முதிர்ந்த கிழவியோ, கேட்டார்கள் சொன்னார்கள் கேட்டேன் என்று சொல்வார். இதற்கு நீ என்ன சொன்னார், தர்மர் என்ன சொன்னார், பீமர், இப்படி நையாண்டியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்ற போது ஒரு கட்டத்தில் இந்த பாட்டிக்கோ, ஐயா இதோ இந்த கூடை இருக்கிறது, இந்த கூடையில் ஓடுகின்ற ஓடையில் இருக்கின்ற தண்ணீரை முள் முகருங்கள் என்று சொல்வார். அது ஏன் முகருகின்றாய் என்று சொல்லுகின்ற போது அந்த பண்ணையார், இல்லை முகர்ந்து பாருங்கள், அப்போது நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லுவார். அவ் மகாபாரதத்தை நான் சொல்ல வேண்டுமானால் நீங்கள் முகர வேண்டும், ஓடையில் இருக்கின்ற தண்ணீரை முகர்ந்து எடுக்க வேண்டும். முகண்டு எடுப்பதா, இது எப்படி இங்கே சாத்தியமாகும் என்று செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற போது அந்த பண்ணையாரும் ஓடுகின்ற ஓடையில் அந்த கூடையை முகழுகின்ற போது முகந்தெடுப்பார். தண்ணி கைக்கு வந்ததா என்ன? ஏன் பாட்டி விளையாட்டா சொல்லுகின்ற, தண்ணி ஏதும் வரவில்லையே என்றார். இன்னொரு முக்கு முக்குங்கள் என்றார். மூன்று நான்கு தடவை அந்த கூடை எடுத்து முக்கி எடுக்கின்ற போது இப்போது பாட்டி சொல்வார், இப்பொழுது கூடை சுத்தமானது அல்லவா என்று சொல்வார். இது இதற்கு முற்பட்டு முன்னால் அந்த கூடை மணலாகவும் மண்ணாகவும் செம்மண்ணாகவும் இருந்த அந்த கூடை நீ முக்கி எழுவதனால் அந்த கூடை ஓடையில் ஓடுகின்ற கூடை வெளுத்தது, அதிலிருந்த மண் போனது. அதை போன்று நான் மகாபாரத காவியத்தை அனுதினமும் கேட்பதால் என் மனம் அமைதியடைகிறது, என் மனம் தெளிவு பெறுகிறது. ஆகையால் அனுதினமும் நான் மகாபாரதத்தை கேட்க முற்பட்டேன் என்று அந்த பாட்டி சொன்னபோது தன் தவறை உணர்ந்த அந்த பண்ணையாரும் அனுதினமும் மகாபாரதத்தை கேட்டார் என்பது ஒரு கதை. சரி, இப்படியாக இருந்தாலும் மற்றவர் மற்றொருவர் கதை சொல்லுகின்ற போது, அதாவது உத்தராட்சம் தரித்து ஒரு பண்டிதர் பாவலர் இந்த கதையை, அதாவது மகாபாரத பிரசங்கியாக இருக்கக்கூடியவர் அனுதினமும் அந்த ஊரில் சொல்லிக்கொண்டே இருப்பார். சொல்லிக்கொண்டே இருக்கின்ற போது ஒரு கட்டத்தில் அவர் சொல்லுவார், விபூதியும் உத்ராட்சியமும் தரித்த, அதாவது துறவுகோல துறவுகோலாக இருக்கக்கூடிய அப்படி ஒரு ஞான மார்க்கமாக கொண்ட அவர் சொல்லுவார், இந்த கதையை முடித்து ராமர் பட்டாபிஷேகம் வருகின்ற போது உங்கள் ஊரில் மழை வளம் பெறும், மழை பெய்யும் என்று சொல்வார்கள். சரி, அப்படியாக இருந்தால் அந்த ஊர் அப்போது பஞ்சத்தில் இருப்பது. இவர் சொல்லி முடித்த பிறகு அந்த ஊரில் மழை கொட்டோ கொட்டோ என்று தீர்க்கு கொட்டி தீர்க்க தீ தீர்ந்து விடுகிறது. சரி, இப்படி தீர்ந்து விட்டதே என்று அனைவரும் உளம் மகிழ்ந்து மனது மகிழ்ந்து போற்று, அதாவது எக்ஸ் அதிகமான ஒரு பொன்னாடைகளை போட்டு பரிசுகளை கொடுக்கின்ற போது அப்போது ஊர் மக்கள் கேட்பார்கள், நீங்கள் சொன்னதனால் மழை வந்து விட்டது, மகாபாரத காவியத்தை சொன்னதனால் மழை வந்துவிட்டது என்று சொல்லுவார். அதற்கு அந்த பிரசங்கியாரோ, மகாபாரத கதையை நான் சொன்னதால் மழை வரவில்லை, நம்பிக்கையோடு அனுதினமும் ஒரு ஆடு மேய்க்கின்ற சிறுவன் கொடையோடு வந்து இருக்கின்றான், மழை வரப்போகிறது என்று, நான் சொல்லி முடித்தால் மழை வரப்போகிறது என்று ஒரு நம்பிக்கையோடு ஒரு சிறுவன் அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றான். எனக்காகவும் வரவில்லை, உங்களுக்காகவும் மழை வரவில்லை. நம்பிக்கையோடு ஒருவன் கேட்கின்ற போது மழை வரும். அதே போன்ற இந்த கதை என்பது தத்துவ தாத்பரியங்களாக இருந்தாலும், ஆவது இது சிலி ஸ்ரீவில்லிபுத்ரா சொல்லியிருப்பார், ஊமையன் சொல்லவும் செவிடன் கேட்கவும் இந்த கதை கடைசி வரியா கடைசி வரையும் புரியாத புதிராகத்தான் இருக்கும். நான் கடைசிய இந்த கதையை எழுதுகின்ற போது மிகப்பெரிய பால் பால் கடலாக இருக்கின்ற போது அந்த பாலை நக்கிக்கின்ற நக்கி குடிக்கின்ற பூனையாக தான் இருக்கின்றேனே தவிர என்னாலும் முழுமையாக உள்ளார்ந்து நான் எழுதவில்லை என்று சொல்லுவார் ஸ்ரீவில்லிபுத்தரார். அன்பு நண்பர்களே, மகாபாரதம் என்பது தத்துவ தாத்பரியங்களோடு நிறைந்தது. இந்த காவியத்தை என்னால் முடிந்தவரையும் பல தொகுப்புகளை எடுத்து பல குறிப்பேடுகளை எடுத்து முடிந்தவரையும் நான் சொல்லியிருக்கின்றேன். மீண்டும் ஒரு பதிவில் மகாபாரதம் எப்படி தொடங்கியது, பரிஷித்து மூலமாக, பரிஷித்து என்கின்ற மன்னன் மூலயமாக தொடங்கிய மகாபாரதத்தை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். இப் இன்றைய தினம் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.